இஸ்லாமியர்களுக்கு ஹலால் முறை போல இனி இந்துக்களுக்கு மல்கார் முறை. மகாராஷ்டிரா அமைச்சரின் கருத்தால் எழுந்த சர்ச்சை. மல்கார் என்றால் என்ன? திடீரென ஏன் இந்த சர்ச்சை? விரிவாக பார்ப்போம். இஸ்லாமியர்கள் பொதுவாக ஹலால் முறையில் பலியிடப்பட்ட இறைச்சிகளையே உண்பர். அவர்கள் மதம் சொல்லும் வழிமுறையும் அதுவே. உணவகங்களில் பெயர் பலகைகளில் ஹலால் செய்யப்பட்ட உணவு என குறிப்பிட்டிருப்பதும் இதுதான். இது இஸ்லாமியர்களின் மத நம்பிக்கையோடு ஒத்துப்போகும் ஒரு கசாப்பு முறையாகும். இப்பொழுது மகாராஷ்டிரா மாநிலத்தின் அமைச்சர் நிதிஷ் ரானே மல்கர் என்ற புது முறையை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவித்துள்ளார். இம்முறை இந்துக்களுக்கான முறையாம். இந்த முறையில் வெட்டப்பட்ட ஆட்டு இறைச்சி கடைகளுக்கு மல்கர் சான்றிதழ் வழங்கப்படுமாம். அப்படி மல்கர் சான்றிதழ் பெற்ற கடைகளில் மட்டுமே இந்துக்கள் ஆட்டு இறைச்சி வாங்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். இப்படி செய்வதன் மூலம் இந்துக்களின் மத நம்பிக்கை கோட்பாடுகளின்படி ஆடு பலியிடப்படுவதையும் இந்துக்களின் பொருளாதாரம் உயர்வதையும் நாம் உறுதி செய்யலாம் எனவும் தெரிவித்துள்ளார். மேலும் மல்கர் முறை சார்ந்த இணையதள பக்கத்தில் மல்கர் முறை என்றால் என்ன என விவரிக்கப்பட்டு எழுதப்பட்டுள்ளது. அதில் மல்கர் முறை என்பது இந்துக்களின் மத நம்பிக்கைக்கு ஒத்துப்போகும் ஒரு பலியிடும் முறை. இந்த முறையின் மூலம் இறைச்சி சுத்தமானதுதான் எனவும் எந்தவித அசுத்தமும் அடையவில்லை, புது இறைச்சிதான் எனவும் உறுதிப்படுத்த முடியும் என தெரிவிக்கிறது. இந்த மல்கர் சான்றுகளை இந்துக்கள் மட்டுமே பெற முடியும். மேலும் அமைச்சர் நிதிஷ் இந்துக்களை மல்கர் சான்றுகள் பெற்ற இந்து கடைகளில் மட்டுமே இறைச்சி வாங்க சொன்னது பெரும் சர்ச்சையாகி வருகிறது. இதற்கு பல்வேறு தரப்புகளிடமிருந்தும் எதிர்ப்புகளும் கண்டன குரல்களும் வலுத்து வருகின்றன. இது மக்களை பிளவுபடுத்தும் முயற்சி என அம்மாநில காங்கிரஸ் எம்எல்ஏ நானா பட்டோலே தெரிவித்துள்ளார். மேலும் இது ஜனநாயகத்துக்கு புறம்பான நடவடிக்கை என்றும் மதவாதம் என்றும் அந்த மாநிலத்தைச் சேர்ந்த காங்கிரஸ் தலைவர் அஸ்லாம் ஷேக் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிர மாநிலத்தில் இதற்கு முன் இல்லாத இந்த புதிய நடைமுறையை அமைச்சர் கொண்டு வருவதாக தெரிவித்திருப்பது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.